ரொம்ப சிரமமான விஷயம் என்ன தெரியுங்களா? ரெண்டு பேருக்கு இருக்கிற இடையில இருக்கிற உறவை காப்பாத்துறது. அதிகமான டைவர்ஸ் கேஸ் இப்போ வந்திருக்கு, நிறைய நடக்குது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கட்சி நடத்த முடியல. அதில் 3 பேர் சேர்ந்து நடத்தலாமான்னு யோசிக்கிறாங்க. ஒரு யோசனை பாருங்க, ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உறவை வளர்த்துக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு முடியல. அப்பாவும் மகனும் முடியல, அண்ணனும் தம்பியும் முடியல, கணவனும் மனைவியும் இந்த உலகத்துல முடியல. அப்படின்னா இந்த உலகம் என்ன ஆகும்? இந்த உறவுல விரிசல் விழாம இருக்கணும்னா, இந்த உறவுகளை எல்லாம் காப்பாற்றணும்னா ஒரு பெரிய மனிதர் அதுக்கு யோசனை சொல்லியிருக்கார். அவர் ஏன் சார் இதே கருத்தை இன்னொருத்தர் சொல்ல முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும் சார். யார் அப்படி வாழ்கிறார்களோ அவங்க சொல்லும் போதுதான் அந்த வார்த்தைக்கு பலம் கூட. தன் வாழ்நாள் முழுவதும் தன் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தவர் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி என்பதால் அவருடைய வார்த்தைக்கு ஒரு தனியான பலம் இருக்கு. இப்ப முதல்ல ஒரு கருத்து சொல்றாரு. ரெண்டு பேர் சந்திக்கும் போது சார் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு ஒருத்தன் பேச ஆரம்பிச்சா இன்னொருத்தன் ஏன் அவங்ககிட்ட நண்பா இருக்கணும்? நாம சமம்னு சொன்னா நட்பா இருக்கலாம், நான் பெரிய ஆளு அப்படின்னு ஆரம்பிச்சா பெரிய புராணத்துல வருது சிவபெருமான் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட மனுஷன் சுந்தரமூர்த்தி சுவாமி. அவர்கிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னையிலேருந்து நீ எனக்கு ஃப்ரெண்டா இருக்கலாம்னு சொல்லலை, நான் உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன்னு சொல்லலை, நான் கடவுள், நான் பெரிய ஆளு, உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன்னு சொல்லலை. என்ன சொல்றார் தெரியுமா? நம்மை உமக்கு நட்பாக தந்தனம்னார். ஏன்னா என்னை பணிஞ்சு கொடுத்தாதான் அவன் வாங்கிக்க தயாரா இருப்பான். நான் இன்னையிலேருந்து உன்னை ஃப்ரெண்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன், ஃப்ரெண்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன்னா எப்படி உறவை மெயின்டைன் பண்றது? நான் பெரியவன்கிற எண்ணம் இருந்தா ஒரு உறவை காப்பாற்ற முடியாது. இந்த முதல் கருத்து, நானே சிறந்தவன், நானே பெரியவன் என்ற அகந்தையை விடுங்கள் அப்படிங்கிறார். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒரு கட்சி நல்லா இருக்கணும்னா, ஒரு மன்றம் நல்லா இருக்கணும்னா, ஒரு இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒரு யூனியன் நல்லா இருக்கணும் அப்படின்னா, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுணும். இந்த வீட்டில் சில சமயத்தில் அப்பா எரிச்சல்ல ஒரு வார்த்தை சொல்வான், இந்த நான் இருக்கிறதால நீங்கள்லாம் நல்லா இருக்கிறீங்க. அவனுக்கு ஒன்று தெரியாது, அவன் இல்லாம இருந்தா இவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க.
ஆனா சொல்ல முடியுமா? அதை சொல்ல முடியாது. ஆனா அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறா, நான் இல்லைன்னா நீங்கள்லாம் என்ன ஆவீங்க தெரியுமா அப்படின்னு. அப்படி பேசக்கூடாது. அவங்களுக்காக தானே சார் நம்ம வாழறோம். நானே பெரிய ஆளுங்கிற நினைப்போட பேசுனா அப்புறம் குடும்பம் எப்படி நடத்த முடியும்? இதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. ஒரு நுட்பத்தை சொல்லிட்டு நான் சொல்றேன். ரெண்டு மனுஷன் இருக்கிறான். ஏன் சார் ரெண்டு பேருக்கு வித்தியாசமே கிடையாதா? நீங்க சமம்னு சொல்லுவீங்களா? ரெண்டு பேருக்கு வித்தியாசமே கிடையாதான்? நெல்சன் மேண்டோலா அப்படிங்கிற ஒரு அருமையான தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நான் உன்னை விட வித்தியாசமானவன் என்று இல்லை, உன்னை விட நான் வித்தியாசமானவன் என்பது இல்லை, உன்னை போலவே வித்தியாசமானவன். நான் உன்னை விட வித்தியாசமானவன் இல்லை, உன்னை போலவே வித்தியாசமானவன். என்ன அர்த்தம்? உனக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, எனக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சமம். உங்ககிட்ட ஒரு சிறப்பு இருக்கு, எங்கிட்ட ஒரு சிறப்பு இருக்கு, அதனால சமம். அப்போ உன் சிறப்பையும் நான் ஒத்துக்கிறேன், என் சிறப்பையும் நீ ஒத்துக்கோ, ரெண்டு பேரும் சமமா இருக்கலாம். உண்மைதானே? இப்ப நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவர் நாதஸ்வரத்துல டாப்பு, தவில் வாசிக்கிறவர் தவில்ல டாப்பு. நாதஸ்வரம் தவில் ஆகாது, தவில் நாதஸ்வரம் ஆகாது. ஆனா நாதஸ்வரத்துல டாப்பும் தவில்ல டாப்பும் சேர்ந்தா கச்சேரி டாப் ஆகும் இல்லையா? நீ எனக்கு ஈக்குவலா அப்படின்னு கேட்டா கச்சேரி வீணா போயிடும். அதனால நானே சிறந்தவன் என்ற அகந்தையை விட்டுவிடுங்கள் அப்படிங்கிறார். நீங்க ஒரு சம்பவம் சொல்றேன். என்னுடைய அருமை நண்பர் நாகராஜன் தான் திருப்பூர் கம்பன் கழகம் தொடங்குவதற்கு பாரத் ரத்னா APJ Abdul Kalam ஐயா அவர்களை அழைச்சிட்டு வந்தார். இந்த மாதிரி மேடையில அவர் உட்கார்ந்திருக்கிறார், அப்துல் கலாம் ஐயா உட்கார்ந்திருக்கிறார். நான் எதிரில் இப்படி உட்கார்ந்திருக்கிறேன், முதல் வரிசையில உட்கார்ந்திருக்கிறேன். 6லேருந்து 7 திருப்பூர் கம்பன் கழக தொடக்க விழா. அவர் பேசிட்டு நம்முடைய APJ ஐயா போறாங்க. அதுக்கப்புறம் 7லேருந்து 8:30 என்னோட பேச்சு. கலாம் ஐயா கேட்டாரு, இன்விடேஷனை பார்த்துட்டு, sukisivam எங்க இருக்கிறாரு அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, அதை அவங்க உட்கார்ந்துருக்கிறார், அவர் மேடைக்கு கூப்பிடுங்க, அவர் மேடைக்கு கூப்பிடுங்க அப்படின்னார். இது பெரிய விஷயம் இல்லை. அவர் எங்க இருக்கிறாருன்னு ஐயா காட்டின உடனே என்னால் நான் நம்ப முடியாது. மேடையிலேருந்து எதிரில் உட்கார்ந்துருக்கிற என்னை பார்த்து கும்பிட்டது பெரிய விஷயம் இல்லைங்க, எந்திரிச்சு கும்பிட்டாருங்க. அவரோட ஸ்டேட்டஸ் என்ன? APJ Abdul கலாமுடைய ஸ்டேட்டஸ் என்ன? I am after all a speaker. Our X president of India. எந்திரிச்சு கும்பிட்டார் சார். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். மேடைக்கு கூப்பிடுங்க அப்படின்னார். உடனே இவங்க கூப்பிட்டாங்க.
அப்புறம் மேடைக்கு பேசுறதுக்கு கூப்பிட்ட உடனே நான் வந்த உடனே எந்திரிச்சு நிற்கிறார், எந்திரிச்சு கும்பிடுறார். அவருடைய அந்த அந்த பணிவு அந்த அப்படியே பிரமிக்க வைக்குது. அப்பதான் நான் நினைச்சேன், நானே சிறந்தவன் என்ற எண்ணம் அவருக்கு இல்லாததால் அவரே சிறந்தவர் என்பதை நான் தீர்மானித்தேன். எவ்வளவு பெரிய விஷயம். சென்னையில மியூசிக் அகாடமியில ஒரு விழா. நம்முடைய மறைந்த நகைச்சுவை பேச்சாளர் நடிகர் சோ ராமசாமி அவர் பேசுறார். அப்துல் கலாம் உட்கார்ந்திருக்கார். ஒருத்தருக்கு விருது கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு இசை நுட்பத்துக்காக விருது கொடுக்குறாங்க. அப்போ அவர் president of India Abdul Kalam. ஏதோ தாளத்துல ஒரு நுட்பமான ஒரு வெற்றி பெற்ற ஒருவருக்கு விருது கொடுக்குறாங்க. இவர் தான் கொடுக்க போறார். ராமசாமி, சோ ராமசாமி பேசிக்கிட்டு இருக்கிறார். இவர் என்ன பண்ணார் நம்ம ஜனாதிபதி, இவர் தாளத்துல என்ன பண்ணார்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டார். சார், ஒரு பிரசிடென்ட் என்ன சார் பண்ணுவாங்க? ஒரு பிரசிடென்ட் என்ன பண்ணுவாங்க? உட்கார்ந்துருக்கார் சென்டர் சீட்ல. அந்த வித்வானுக்கு பாராட்டு கொடுக்க போறாங்க. அவர் 3 சேர் தள்ளி உட்கார்ந்துருக்கார். ஒரு பிரசிடென்ட் என்ன பண்ணுவாங்க? அவரை இங்க வந்து உட்கார சொல்லுங்க. சொல்லலாம் இல்ல? பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவரை நீங்க அங்க போய் உட்காருங்க, அவர்கிட்ட நான் பேசணும், அவரை இங்க வந்து உட்கார சொல்லுங்க. சொல்லலாம் இல்ல? அவர் ஸ்டேட்டஸுக்கு செய்யலாம் இல்ல? ஏபிஜே என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னா உடனே தான் சீட்ல இருந்து எந்திரிச்சு அவர் சீட்டுக்கிட்ட போய் உட்கார்ந்தார். அவர் சீட்ல இருந்து எந்திரிச்சு அந்த சீட்ல போய், எங்க அந்த வித்வானுக்கு பக்கத்து சீட்ல போய் உட்கார்ந்து, நீங்க தாளத்துல என்ன பண்ணீங்கன்னு அவரை கேட்கிறார். கூப்பிட்டு கேட்கல, போய் உட்கார்ந்து கேட்கிறார். என்ன மரியாதை, என்ன மரியாதை. அப்போ சோ ராமசாமி ஒரு வார்த்தை சொன்னார். ஆஹா, ஜனாதிபதியின் நாற்காலி காலியாக இருக்கிறது, நாற்காலி காலியாக இருக்கிற போது எனக்கு பரபரப்பாக இருக்கிறது, அதை எப்படியாவது நான் அடைந்து விட முடியாது. ஒரு ஜோக் அடிச்சார் உடனே சோ ராமசாமி. அப்போ அடுத்த வார்த்தை சொன்னார், தன் நாற்காலியை விட்டு கொடுக்கிற முதல் ஜனாதிபதியை இப்போது நான் பார்க்கிறேன். தன் நாற்காலியை விட்டு கொடுக்கிற முதல் ஜனாதிபதியை நான் பார்க்கிறேன். Sir, such a humble man. பணிவு, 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 எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப நான் பெரியவன் என்று நினைக்கிறவர்கள் உறவை அறுத்து விடுவார். நான் பெரியவன் என்ற நினைப்பு இல்லாதவர்களிடத்தில் எல்லோரும் உறவு வைத்துக் கொள்வார். அதுதான் மகரிஷி அதை அடிநாதமா சொல்றார், நானே பெரியவன் சிறந்தவன் என்ற அகந்தையை விடுங்கள். கந்தை கூட துணி துவைக்க, கந்தை கூட அழுக்கை துடைக்க பயன்படும். அகந்தை எதற்கும் பயன்படாது, வேஸ்ட்.
இப்போ நீங்க அடுத்தது ஒன்று சொல்லட்டுமா? நான் ரொம்ப மதிக்கிற நபர்கள் அப்படின்னு பட்டியல் போட்டா காஞ்சி மகா சுவாமிகள், 100 ஆண்டு வாழ்ந்த ஞான நெருப்பு. அவர்கிட்ட ஒரு பத்திரிகை நிருபர் ஒரு கேள்வி கேட்டான். நீங்க இந்த பீடத்துல வந்து மடாதிபதியா பீடாதிபதியா உக்காந்துட்டோமே அப்படின்னு என்னைக்காவது வருத்தப்பட்டது உண்டான்னு கேட்டான். நீங்க எப்பவாவது வருத்தப்பட்டிருக்கிறீங்களா அப்படின்னு. ஒரு செகண்ட் கூட யோசிக்காம சொன்னார் சார் அவரு, ஆம், என்னை விட பெரியவர்களை பார்க்கிற போது, அவர்களை மதிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது, அவர்கள் காலில் விழுந்து நான் கும்பிட வேண்டும் என்று ஆசைப்படும் போது, மடாதிபதி யாரையும் கும்பிடக்கூடாது என்ற விதியை நினைத்து ஏன் இந்த பட்டத்துக்கு வந்தோம் என்று நான் வேதனைப்பட்டது உண்டு. பாருங்க, அவங்கள நான் கும்பிடணும்னு நினைக்கிற போது ச்சே மடாதிபதிங்கிற ஸ்டேட்டஸால என்னால போய் காலில் விழுந்து கும்பிட முடியலையேன்னு நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னார். அதனால நானே பெரியவன் என்ற எண்ணத்தை விட்டவர்கள் எல்லார் மனதிலும் இடம் பிடிப்பார்கள் என்பது பெரிய ரகசியம். 2, அர்த்தம் இல்லாமலும் பின் விளைவு அறியாமலும். சில பேர் பேச்சுல சார் அர்த்தமே இருக்காது. அதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? வார்த்தை வாந்தி பேதின்னு பேர். அது வார்த்தையிலேயே வாந்தி பேதி ஆரம்பிச்சிருவா. அவன் பாட்டு கொட கொட கொடன்னு ஒன்றும் மீனிங்கே இருக்காது. இப்போ நீங்க சில பேர் பார்த்துருக்கீங்களா, மேடையில் பேசும், இதை நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்பதை நினைத்து அதனால் உங்களுக்கெல்லாம் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு. நமக்கு வர்ற கோபத்துக்கு என்னடா சொல்ல வர்ற, எதையாவது ஒன்று சொல்லி தொலையேண்டா அப்படின்னு நிறைய வார்த்தையா கொட்டுவாங்க, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. பாருங்க, அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு தெரியாமலும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன வார்த்தை சொன்னாலும் இதுக்கு பின்விளைவு என்னன்னு தெரிஞ்சு பேசணும். அர்த்தம் இல்லாமலும் பின்விளைவு தெரியாமலும் பேசிக்கொண்டே இருப்பதை விடுங்கள் அப்படிங்கிறார். உறவை காப்பாற்றணும்னா முதல்ல அர்த்தம் இல்லாம பேசாதே அப்படிங்கிறார். எனக்கு ஒரு நல்ல நண்பர் சார், விசித்திரமானவர் சார், அர்த்தமே இல்லாம பேசுவார் சார் அவர். பாருங்க, என்கிட்ட வந்து சொல்றாரு, கடன் கேட்டார். இந்த ரொம்ப நேரம் கேட்டு அவருக்கு கொடுக்கறத விட ஈஸியாக கொடுத்துட்டா விஷயம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப நல்ல நண்பர், எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் சொன்னேன், இந்த மாதிரி லொடோ லொடோ லொடோன்னு பேசாது, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, டக்குன்னு கொடுத்துட்றேன், அதோட என் நேரம் மிச்சமாகும், கொஞ்சம் சொன்னா கேளு, என்ன வேணும்? அவர் சொல்றாரு, நீ இப்போ வசதியா இருக்கிறியே, நீ எப்படி வசதியாகணும்னு நானா உனக்கு சொல்லி கொடுத்தேன்? அதே மாதிரி கடன் எப்படி வாங்கணுங்கிறத நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத, நான் என் இஷ்டப்படி தான் கடன் கேட்பேனே ஒழிய நீ ஒன்றும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நீ வசதியா இருக்கிறதுக்கு எப்படி நானா சொல்லிக் கொடுத்தேன் அப்படிங்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல, இது என்ன அது புது மாதிரியான ஒரு ஆர்குமெண்டா இருக்க அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். சிவம், நான் இப்ப வாங்குறேன்ல இதை, ஆமா கண்டிப்பா என் தலையே அடகு வச்சாவது உனக்கு கொடுப்பேன். தலையை அடகு வச்சா எவனாவது காசு கொடுப்பானா?
அடுத்த வார்த்தை, என் உயிரே போனாலும் திருப்பி கொடுப்பேன். டேய், உன் உயிரே போனா நாங்க தான் எடுத்து போடணும், இல்லை வேற எப்படி நீ திருப்பி கொடுப்பேன்னு? நாங்க செய்யணும், உயிரே போயிட்டா நாங்க தான் எடுத்துக்கொண்டு போய் போடணும். இதெல்லாம் வீண் வசனம். நான் இன்னொன்னு சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் வசனங்களில் தொடர்ந்து ஏமாந்து கொண்டே இருக்கிறார்களே ஒழிய சத்தியம் அதில் இல்லை என்பதை கண்டுபிடிக்காமல் போய்விடுகிறார். ரொம்ப தவறு. அர்த்தம் இல்லாம எவ்வளவு நாள் பேசுறது. அதுல இன்னொன்னு, எது சொன்னாலும் அதுல சத்தியம் இருக்கணும். அண்ணல் நபி எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நபிகள் பெருமகனார் சொல்ற ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? குழந்தைகளிடம் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாதீர்கள். குழந்தைகளிடம் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாதீங்க. எப்படி? ஒரு அம்மா சொல்றா, நீ இப்படிலாம் பண்ணா நான் உனக்கு ஒரு ஈச்சம்பழம் கொடுப்பேன், பேரிச்சம்பழம் கொடுப்பேன் அப்படிங்கிறா. அந்த குழந்தை நம்புது, அவ கொடுக்கல. அது என்ன சும்மா பிள்ளைக்கு தானே சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு. அப்ப நபி பார்த்துட்டார். அவர் சொல்றாரு, ஒரு குழந்தையிடம் நான் இதை தருகிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக கொடுத்து விட வேண்டும். நாம் பொய் சொல்ல தொடங்கினால் குழந்தைகள் அதை பின்பற்ற தொடங்கிவிடும். எனவே குழந்தைகளிடம் விளையாட்டுக்காக கூட பொய் சொல்லாதீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம். இதெல்லாம் வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய விஷயம். இந்த அர்த்தம் இல்லாமல் பின்விளைவு தெரியாமல் பேசுறது, அந்த பின்விளைவு தெரியாம பேசுறது. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கிறேன். அவனுக்கு கொஞ்சம் இளமையில நர வந்துட்டு. அவன் பையன் என்ன பண்ணா, தலையை அப்படி எடுத்து எடுத்து பார்த்துட்டு, அப்பா உனக்கு ஏன்பா வெள்ளையா இருக்கு, உனக்கு ஏன்பா வெள்ளையா இருக்கு அப்படின்னா. இவன் புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு சொல்றான், பிள்ளைங்க பொய் சொல்லும் போதெல்லாம் அப்பனுக்கு ரெண்டு முடி நரைச்சிரும்னா. பிள்ளைங்க பொய் சொல்லும் போதெல்லாம் அப்பனுக்கு ரெண்டு முடி நரைச்சிரும். அவன் சொன்னான், ஆஹா தாத்தாக்கு தலையெல்லாம் ஏன் நரைச்சிருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுதுன்னு. இது தேவையா? இது தேவையா? இது சொன்னா அவன் மடக்குவான்னு தெரிய வேணாமா? இந்த பின்விளைவு தெரியாம பேசுறது இருக்கு பாருங்க, நல்ல பழக்கம் இல்லை. எது பேசினாலும் அர்த்தம் உள்ளதா பேசணும். இப்ப நான் காரணம் சொல்லட்டுமா ஏன் அர்த்தம் இல்லாம பேசுறாங்கன்னா? முதல் காரணம் அறிவு இல்லாததால பேசுறது. இன்னொன்னு, அறிவு இருக்கிறவங்க கூட கவனிக்கணும், அறிவு இருக்கிறவங்க கூட அர்த்தம் இல்லாம பேசுவான். எப்ப தெரியுங்களா? உணர்ச்சி மேலிடுகிற போது. அவனுக்கு அறிவு இருக்கும், நல்லா படிச்சவனா இருப்பான், சிந்திக்கிறவனா இருப்பான். ஆனா உணர்ச்சி மேலிடும் போது தப்பா பேசுவான். இப்ப நான் ப்ரூவ் பண்ணணும் இல்ல, ஒரு வார்த்தை சொன்னா இப்ப நான் ரொம்ப உணர்ச்சி மேலிட்டு சொல்லிட்டு போக கூடாது இல்ல, ப்ரூவ் பண்ணணும்ல. ராமாயணத்துல சார் அனுமனுக்கு மேல அறிவாளி உண்டா?
அனுமனுக்கு மேல ஒரு அறிவாளி உண்டா? ஏன் ஞானி அனுமன், நவ வியாக்கரண பண்டிதன்னு பேரு. இல்லாத உலகத்தெங்கும் ஈங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலும் என்னும் காட்சி. படிச்சவன் அனுமன். ஒளர்ன இடம் சொல்லட்டுமா? ஒளர்ன இடம் சொல்லட்டுமா? என்ன ஒளர்ன இடம் அனுமன்? இந்த அசோகவனத்துக்கு சீதையை தேடிக்கிட்டு வர்றான். அப்ப சீத்தம்மா உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. எப்படி? ராமரை காணோம், ராமரை பார்க்கல, ராமரை பார்க்கல, ராமராம ராமராமன்னு கணவனை நினைச்சு அழுதுகிட்டு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. எமோஷனலா ஆயிட்டார், ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார் அனுமன். என்ன சொன்னார் தெரியுங்களா? அபத்தமா ஒரு வார்த்தை சொன்னார். யாரு? அனுமன் அபத்தமா சொன்னார். என்ன? ஐயோ, இப்படி ராமனை பிரிஞ்சு எங்க சீத்தம்மா கண்ணீர் விட்டு அழுவுற காட்சியை எங்க ராமனுக்கு பார்க்க கொடுத்து வைக்கலையே. இது எவ்வளோ அவர் தான் பக்கத்துல இருந்தா அந்த அம்மா அழுவுமா? இதை இருந்து பார்க்கறதுக்கு எங்க ராமருக்கு கொடுத்து வைக்கலையே. பாருங்க, மான நோற்றிலன் காண நோற்றிலன் கமலக்கண்களால் பார்க்கறதுக்கு ராமனுக்கு கண்ணு கொடுத்து வைக்கலையே. இது லாஜிக்கலா கரெக்டா? லாஜிக்கலா தப்பு சார். ஒரு அம்மா கணவன், அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தான். பயங்கர ரவுடி, உருப்பட மாட்டான்னு அந்த அப்பா முடிவு பண்ணார். அந்த பையன் ரவுடி பையன் உருப்பட மாட்டான் அப்படின்னு. என்ன வேடிக்கை ஆகி போச்சு தெரியுங்களா? அவங்க அப்பா செத்த உடனே இவன் நல்லவன் ஆயிட்டான். இந்த சில பையன் எப்படின்னா அப்பா செத்தா நல்லவன் ஆவான். இதுக்காக எல்லா அப்பனும் சாவ முடியுமோ? சில பேர் அப்படி வச்சிருப்பான், அது வரைக்கும் அயோக்கியனா இருப்பான். அப்பா செத்துட்டா ரொம்ப யோக்கியமா மாறிவிடுவான். இந்த பையன் மாறிட்டான். அது வரைக்கும் கோயிலுக்கு போக மாட்டான், சாமி கும்பிட மாட்டான், ரவுடித்தனம் பண்ணுவான், கலாட்டா பண்ணுவான். இந்த அம்மாவுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும், ஐயோ இந்த பையன் அப்படி பண்றான்னு. சார் அப்பா செத்த உடனே சார் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டான், சம்பளம் வாங்கினான், அம்மாட்ட கொண்டாந்து கொடுத்தான். அந்த அம்மா சொன்னா, ஐயோ இதை இருந்து பார்க்கறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலையே, இது கூட ரைட்டு, அதை திருந்திட்டான், இதை பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கலையே. 1. நம்பர் 2, அடுத்த மாச சம்பளத்துல ஒரு புடவை வாங்கி கொண்டாந்து கொடுத்தான். அந்த அம்மா தபதபன்னு அழுதுருச்சு. ஏன்னா அவர் சொன்னார், இந்த பையன் உன்னை நடுத்தருவில் நிறுத்துவான் அப்படின்ட்டு போனார். மாத்தி புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறார். ஐயோ இதை பார்க்கறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னா. இது முடிஞ்ச ஒரு வருஷம் ஆகி அவருக்கு சிரார்த்தம் பண்றான் பையன். எள்ளும் தண்ணி இறைச்சி சிரார்த்தம் பண்ணுவாங்கல்ல, ஒரு வருஷம் கழிச்சு தவசம் கொடுப்பாங்கல்ல, அந்த தவசம் கொடுக்க சொன்னான், ஐயோ இதை இருந்து பார்க்கறதுக்கு அவருக்கு கொடுத்து வைக்கலையே, அவர் இருந்தா வந்தா தவசமே பண்ண மாட்டானே. It is illogical, illogical. ஆனா ஏன் பேசுனா அப்படின்னா ஓவர் எமோஷனல். இப்ப சொல்லிட்டு போட்டுமா, நீங்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படுகிற போதெல்லாம் அறிவை தொலைத்து விட்டு பேசுகிற சிக்கல் ஏற்படும். அதனால பின்விளைவு தெரியாமலும் அர்த்தமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதும் உறவுகளை முறித்துவிடும் என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி அவர்கள்.